கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆகஸ்ட் மாத வாக்குத்தத்தம் யோபு 5:10. தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை இரட்சித்து உயர்த்துகிறார். The lowly he sets on high and those who mourn are lifted to safety. இந்த வசனத்தை எலிப்பாஸ் யோபுவுக்கு சொல்லுகிறான். யோபு கஷ்டமான சூழ்நிலை வழியிலே கடந்து போகிறார். யோபு ஒரு உத்தமனும் சன்மார்க்கனும் மிக மிக ஐஸ்வர்யமான மனுஷன். அவனிடத்தில் இல்லாத பொருளே இல்லை அப்படின்ற ஐஸ்வர்யமான மனுஷன். ஆனால் தேவனுடைய விஷயத்தில் அவன் மிக மிக நீதிமானாக காணப்படுகிறான். அவனுடைய பிள்ளைகளுக்காகவும் அவனுடைய ஒவ்வொரு செயல்களுக்காகவும் அவன் சர்வாங்க தகன பலிகள் எல்லாவற்றையும் சமாதான பலிகள் எல்லாவற்றையும் செலுத்தி தேவனுடைய விஷயத்தில் மிக பர்ஃபெக்டான மனுஷனாக இருக்கிறார். ஆனால் சாத்தான் கர்ஜிக்கிற சிங்கம் போல உலகத்தை பூமியங்க சுற்றி வருகிறான். யாரை விழுங்கலாம் அப்படின்னு வகை தேடி சுற்றி வரும்போது யோபு கண்ணில் படுகிறான். ஆண்டவர் இடத்துல சேலஞ்சு போடுறான். அவனுக்கு எல்லாமே இருக்கு, அதனால தான் அவன் ஆண்டவருக்குள்ள இருக்கான். அவன்கிட்ட இருக்கிறதெல்லாம் எடுத்து பாருங்க, அவன் தூஷிக்கிறானா இல்லையா பாருங்கன்னு சேலஞ்ச் போடுறான். ஆனால் கர்த்தருக்கு யோபுவின் மேல ஒரு அசாத்தியமான நம்பிக்கை. அவனிடத்துல இருந்து எது எடுத்தாலும் அவன் என்னை தூஷிக்க மாட்டான், என்னை விட்டு தூரம் போக மாட்டான். அநேக சமயம் நமக்கும் அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படலாம். நாம் சிலவற்றை இழக்கலாம், பலவற்றையும் இழக்கலாம். ஆனால் தேவன் மேல் இருக்கிற நம்பிக்கை, தேவன் மேல் இருக்கிற விசுவாசம், அது நமக்குள்ளுக்குள்ள பரிசுத்தாவியானவர் கொடுக்கிறது. அது எந்த மனுஷனும் அதை எடுக்க முடியாது, ஆண்டவர் அனுமதித்தால் ஒழிய. எந்த பிசாசும் அதை எடுக்க முடியாது, ஆண்டவர் அனுமதித்தால் ஒழிய. யோபுவுக்கு எலிப்பாஸ் அநேக விஷயங்களை சொன்னாலும் அவனுடைய நண்பர்கள், மற்ற நண்பர்கள் எல்லாம் அவனுடைய வாழ்க்கை உயர்ந்த நிலையிலிருந்து தாழ்வு நிலையில் போகிறத பார்த்து அவங்க என்ன சொல்றாங்க, நீ தப்பு பண்ணியிருப்ப, உன் பிள்ளைங்க தப்பு பண்ணியிருக்கலாம், உங்க பிள்ளைங்க ஜப வாழ்க்கை சரியில்லாம இருக்கலாம், உங்க பிள்ளைங்க இது சரியில்லாம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்யூஸ் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனால் தேவன் எல்லாருக்கும் சில செயல்கள் நடக்கும் பொழுது அது சோதனை செயல்களாக தான் இருக்குமே தவிர அது ஒரு பனிஷ்மெண்ட் கிடையாது. ஆண்டவர் தான் நேசிக்கிற பிள்ளைகளை ஒரு புடமிடுகிற காலத்துல கொண்டு போய் விடுவார், பொன்னாக விளங்க. அதுதான் ஆண்டவர் செய்கிற செயல். அநேக சமயம் நாம் நினைக்கிறோம், இந்த தாழ்வு நிலையில் உள்ளவர்களை பார்த்து அவங்க ஆண்டவருக்குள்ள இல்லை, அவங்களுக்கு பிளஸ்ஸிங் இல்லை. காரணம் என்னன்னா அவங்க தாழ்வு நிலையில இருக்காங்க. பிளஸ்ஸிங் இருக்கிறவங்கள ஆண்டவர் உயரத்துல வைக்கும் பொழுது அவங்க ஆண்டவருக்குள்ள இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறோம். அவங்க என்ன தப்பு செஞ்சாலும் ஆண்டவருக்குள்ள இருக்காங்க அப்படி என்று நினைக்கிறோம். ஆனால் அப்படி இல்லை. பிளஸ்ஸிங் இருக்கோ இல்லையோ, தேவனை பற்றி கொண்டிருக்க விசுவாசம் ஒவ்வொரு தனி மனிதரிடத்திலிருந்து வேறுபடுகிறது. இங்கே யோபு நண்பர்களுக்காக வேண்டிக் கொள்கிறார், பேசுகிற நண்பர்களுக்காக வேண்டிக் கொள்கிறார். கர்த்தர் அவருடைய சிறையிருப்பை மாற்றுகிறார். சாத்தான் வெட்கப்பட்டு போகிறான். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில சில வறுமைகள், வெறுமைகள், வேதனைகள் கூட காணப்படலாம், சில சேலஞ்சஸ் கூட காணப்படலாம். ஆனால் கர்த்தரை விசுவாசத்தோடு பற்றி கொண்டிருந்தால் கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்ற இருக்கிறார். அவர் சூழ்நிலைகளை மாற்றுகிற தேவன். இப்போ யோபுவின் காலத்தில் முன்னிருந்த நிலைமையை காட்டிலும் பின்னிருந்த நிலைமை இரட்டிப்பான ஆசீர்வாதம். வேதத்திலே புதிய ஏற்பாட்டிலே ஒரு ஸ்திரீயை பற்றி உங்களிடத்தில் சொல்லுகிறேன். பெரும்பாடுள்ள ஸ்திரீ, அவளிடத்தில் இருக்கிற எல்லா செல்வங்களையும் இழக்கிறார். தாழ்வான நிலை, அன்கிளீன் லேடி அப்படின்னு ஒதுக்கப்பட்ட லேடியாக அவள் பார்க்கப்படுகிறார். இயேசு கிறிஸ்து அந்த ஊரில் வரும்பொழுது அவருடைய வஸ்திரத்தின் தொங்கலையாவது தொட்டு சுகம் பெறுவேன் என்ற வைராக்கியத்தோட அவர் முன்னேறி செல்கிறாள். அந்த கூட்டத்தின் மத்தியில் தேவனின் வஸ்திரத்தின் தொங்கலின் ஓரத்தை அவள் தொடுகிறாள். கர்த்தர் அவளுடைய விசுவாசத்தை காண்கிறார். அவர் ஆண்டவர் சொல்கிறார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. எப்படி யோபுவின் விசுவாசம் அவரை ரட்சித்ததோ, யோபு எப்படி ஆண்டவருக்கு உண்மையாக இருந்தாரோ, அதே மாதிரி இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீயின் விசுவாசம் அவளை ரட்சித்தது, சுகம் பெற்றாள். ஆனால் அந்த 12 வருடம் அவள் எவ்வளவு பாடுகளின் வழியே கடந்து போயிருப்பாள் பாருங்க. எவ்வளோ தாழ்வு நிலை பாருங்க. எவ்வளோ பேச்சுகளை அவள் சந்தித்து கொண்டிருக்கலாம். எவ்வளோ மருத்துவ செலவுகள். இன்றைக்கு அநேகர் நீங்களும் அப்படி இருக்கலாம். உங்கள் குடும்ப சூழ்நிலையில, உங்கள் பிள்ளைகளுடைய சூழ்நிலை, உங்கள் வேலை ஸ்தலத்துல அநேக பேச்சுக்கள் இருக்கலாம். நீ ஒழுங்கா இல்லை, நீ ஆண்டவருக்குள்ள இல்லை, நீ இப்படி பண்ணியிருந்தா உனக்கு நடந்திருக்கும், ஆண்டவர் வந்து யாரையும் கைவிடாத தேவன் அப்படியெல்லாம் சொல்லியிருக்கலாம் இந்த யோபுவின் நண்பர்களைப் போல. ஆனால் தேவனுக்கு தெரியும். தேவன் வந்து பேதுரு கிட்ட சொல்றாரு இல்லையா, சாத்தான் உன்னை புடமடி மடி என்னை வேண்டிக்கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லுவார். அதே மாதிரி சில சூழ்நிலைகள் ஆண்டவர் வந்து நம்மளை பொன்னாக விளங்க செய்ய தான் அனுமதிக்கிறார். இந்த உலகத்துல ஒரு சில பேரை சோசன் பீப்புளாக இருக்கும்போது நீங்க பாடுகளின் வழியே கடந்து போறீங்கன்னா, it's not a punishment, it's because you are chosen by God. ஆண்டவர் வந்து அவருடைய ஊழிய காலத்தை அநேக துக்கிக்கிறவர்களுக்கு ஆறுதலாக இருந்தார். யவீரு மகளை எழுப்பினார், லாசருவை எழுப்பினார். ஆண்டவர் வந்து அவர்களோட கூட சேர்ந்து துக்கித்தார். ஏன்னா அவங்களுடைய வேதனை ஆண்டவர் அந்த வலிகளை உணர்ந்தார் ஆண்டவர் வந்து. அதே போல இன்றைக்கு நீங்கள் துக்கித்தால் உங்கள் குடும்பத்தில் யாராவது இழந்திருக்கலாம், நீங்கள் துக்கித்து கொண்டு இருக்கலாம். ஏன் ஆண்டவர் அவர் இருக்கும் பொழுது எனக்கு நல்லா தானே வாழ்க்கை இருந்தது, ஆனால் ஏன் இந்த வாழ்க்கையை அனுமதித்தீர் என்று துக்கிக்கலாம். உங்களுடைய இருதயம் ஒரு பெயின்ஃபுல்லான இருதயமாக இருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்ற வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். துக்கிக்கிற உங்களுக்கு ரட்சிப்பை அருளை செய்கிற தேவனாயிருக்கிறார். அவர் மறுபடியும் எழுப்புகிற தேவனாயிருக்கிறார். தாழ்வு நிலையில் உள்ள உங்களை உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். ஆண்டவர் சொல்றாரு யோபு கிட்ட அவருடைய நண்பர்களை பற்றி, அவர்கள் நிதானமாய் என்னை குறித்து பேசலன்றார். அதே மாதிரி இன்னைக்கு உங்களை வந்து சில பேர் குற்றம் படுத்தினாலும், சில பேர் உங்களை இழிவாக நினைத்தாலும் தேவனை பற்றி கொள்ளுங்கள். உங்கள் விசுவாசத்தை யாரும் அவித்து போட முடியாது. உங்களுக்குள்ள இருக்க ஆவியானவரை யாரும் அவித்து போட முடியாது. அதனால தேவனை பற்றி கொண்டிருங்கள். உங்கள் விசுவாசம் வளரட்டும். மறுபடியும் படிப்போமா? யோபு 5:10. தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். The lowly he sets on high and those who mourn are lifted to safety. கர்த்தர் உங்களை உயரத்தில் வைக்க விரும்புகிறார். கர்த்தர் உங்களை ரட்சிப்பார். அவர் வல்லமை பெரியது. அவரை பற்றி கொள்ளுங்கள். உங்கள் விசுவாசம் விருத்தியாகட்டும். ஆமேன்.